இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
எவர்கள் அல்லாஹ்வுடன் செய்து கொண்ட உடன்படிக்கையையும் தம் சத்தியங்களையும் அற்ப விலைக்கு விற்று விடுகின்றார்களோ அவர்களுக்கு மறுமையில் எவ்வித நற்பேரும் இல்லை. இறுதி தீர்ப்பு நாளன்று அல்லாஹ் அவர்களிடம் பேசவும் மாட்டான், அவர்களை பார்க்கவும் மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான். மாறாக அவர்களுக்கு துன்புறுத்தும் தண்டனை தான் இருக்கின்றது. இது முஸ்லீம்களும் கவனத்தில் கொள்ளணும். நான் சொன்னேன்ல, வேதமுடையவர்கள்னு பேசுகிறான். இப்போ இதில் யார் வருவா? நம்மளும் வருவோம். இதில் நம்ம முஸ்லீம்கள்கிட்ட போய் இந்த வசனங்கள்லாம் படித்தோம்னா என்ன சொல்கிறாங்க தெரியுமா? யூதர்கள் பேசுன அதே பேச்சு பேசுகிறாங்க. இதெல்லாம் யூதர்களை பார்த்து பேசுது. எது குரானு? இதெல்லாம் யாரை பார்த்து பேசுது? உண்மையிலே யூதர்களை பார்த்து தான் பேசுது. இப்போ யூதன் வந்து கொலை செஞ்சால் தண்டனை கொடுப்பான், முஸ்லீம் கொலை செஞ்சால் தண்டனை கொடுப்பான்னு ஒரு முஸ்லீம் நம்புறானா இவனோட ஒரு முட்டாள் யாராவது இருக்க முடியுமா? இப்படி தான் நிறைய பேர் விளக்கம் சொல்லிட்டு இருந்திருக்கிறாங்க. முதல் முதல்ல ஷா வலியுல்லா தேல்வி ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு ஆலிம், அவர் குரான் தப்சீர் எழுதுறார். அவர் எழுதும்போது அது சொல்கிறார், இது மாதிரி குரானில் வந்து யூதனை பார்த்து பேசுது, கிறிஸ்தவனை பார்த்து பேசுதுன்னு சொல்லி அப்படி நினச்சிக்க கூடாது. இந்த தப்பு எல்லாருக்குமே காமன் தான். அந்த தப்பு யாருமே செய்யக்கூடாதுன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த தப்பு ஒரு முஸ்லீம் செஞ்சாலும் என்ன, அவனுக்கு அதே பனிஷ்மெண்ட்டு தான் அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். அதுக்கே பயங்கர எதிர்ப்புலாம் வருது. அதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், அது கிறிஸ்தவனை பார்த்து பேசுது, அது யூதனை பார்த்து பேசுதுன்னாங்க. யூதனை பார்த்து பேசினாலும் அது நமக்கும் கவர் ஆகுங்கிறத அவர் ரொம்ப போராடி அவர் வந்து அதை நிறுவ பார்த்தார். இப்போ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்கள் அதை என்ன பண்ணுறாங்க, ஆமாம் கரெக்டு தான், ஒரு முஸ்லீம் வந்து தப்பு பண்ணாலும் தப்பு தான் அப்படிங்கிற விஷயத்தை விளங்குறாங்க. இப்போ எவ்வளோ தூரம் முஸ்லீம்கள் உல்டாவாக போயிருந்தாங்க ஒரு கட்டத்தில் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் என்ன சொல்கிறான், எவர்கள் அல்லாவுடன் செய்து கொண்ட உடன்படிக்கையையும், அல்லாவுடன் செய்து கொண்ட உடன்படிக்கை என்ன, இது பெரிய லிஸ்டே இருக்குது. அல்லாவுடன் நாம் ஒப்பந்தம் செஞ்சோம். என்ன ஒப்பந்தம்? அது பெரிய லிஸ்ட் இருக்குது குரானில். தம் சத்தியங்களை அற்ப விலைக்கு விற்று விடுகின்றார்களோ, அல்லாவுடன் உடன்படிக்கையும் செஞ்சு யாரெல்லாம் உனக்கு விசுவாசமாக, லா இலாஹ இல்லல்லாங்கிறது என்ன, அது ஒரு உடன்படிக்கை. முகம்மது ரசூல்லாங்கிறது என்ன, அது ஒரு உடன்படிக்கை. அல்லாவை தவிர வேறு யாரையும் நான் கீழ்ப்படிய மாட்டேன், அல்லாவை தவிர வேறு யாரையும் நான் வணங்க மாட்டேன், இது ஒரு உடன்படிக்கை. இதுக்கு மாறு நம்ம செய்கிறோம். அதாவது இது வணக்கம்னா நம்ம சொல்கிறதா சொல்கிறோம்ல, நம்ம வெறும் என்ன நினைக்கிறோம், சடங்குகள் சம்பிரதாயங்கள் நினைக்கிறோம். வணக்கம்னா அது கிடையாது.
மொத்த வாழ்க்கை, புரியுதா? அதில் நம்ம அரசியல் வாழ்க்கையும் உள்ளடங்கும். ஆனால் இன்றைக்கி அல்லாஹ் சொல்லக்கூடிய அரசியல் வாழ்க்கை எதுங்கிறதே இன்றைக்கி முஸ்லீமுக்கு தெரியாமல் வாழ்ந்து இதை பற்றி அல்லாஹ் நம்மளை கேள்வியே கேட்க மாட்டாங்கிற ஒரு நிலையில் இருக்கிறோம். அதை பற்றிலாம் அல்லாஹ் விசாரிப்பான். அப்போ அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் செய்து கொண்ட உடன்படிக்கையும் தம் சத்தியங்களையும் அற்ப விலைக்கு விற்று விடுகிறார். அதனால் அற்ப விலைக்கு விற்கிறது? ஏன்னா இதுக்கு பின்னாடி டைம் ஸ்பெண்ட் பண்ணால் துனியாவில் சம்பாதிக்க முடியாது, புரியுதா? நான் குரானை உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அந்த நேரத்தில் 10 காசு சம்பாதிக்கிறது எனக்கு குறையும், புரியுதா? இதுக்கு 1 மணி நேரம் நான் படிக்கிறதுக்கு செலவு பண்ணேன்னா என்னால் வந்து ஒரு ஸ்டெப்பு ஒரு படிக்கட்டு என்னால் கீழே தான் நிற்க முடியும். அவ்வளோ பெருசாக என்னால் துனியாவில் ஷைன் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணிட்டோம், இதை விட அது பெஸ்ட்டுன்னு எடுத்தாச்சு. எது? கயாமத்தை விட துனியா பெஸ்ட்டுன்னு போயாச்சு. இதுதான் விற்கிறது. அவர்களுக்கு மறுமையில் எந்தவித நற்பேரும் இல்லை. இப்படி வாழ்கிறவங்களுக்கு என்ன இல்லை, மறுமையில் எந்த நல்ல பாக்கியமும் கிடையாது. ஹவுலுல் கௌசரில் தண்ணி கிடைக்காது, கபரில் நிம்மதியான வாழ்க்கை கிடைக்காது, மஹஷரில் எழுப்பப்படும் போது அர்ஷுடைய நிழல் கிடைக்காது, புல் சிராத்தில் வேகமாக கடக்க முடியாது, இருட்டான பள்ளத்தாக்க கடக்கும்போது வெளிச்சம் கிடையாது, மலக்குகளை கொண்டு அல்லாஹ் வந்து அவங்கள கண்ணியப்படுத்த மாட்டான், அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு கொடுக்க மாட்டான், அவங்களுக்கு சொர்க்கம் கிடையாது, எந்த நற்பேரும் அவர்களுக்கு இல்லை. இறுதி தீர்ப்பு நாள் அன்று, அந்த கயாமத் நாள் அன்னைக்கு அல்லாஹ் அவர்களிடம் பேசவும் மாட்டான், பேசக்கூட மாட்டான். உங்களோட அவ்வளோ கோபத்தில் இருப்பேன், அவர்களை பார்க்கவும் மாட்டான், ஒரு பொருளை கூட கூட்டிகிட்டு போ முதல்ல இங்கேருந்துமா, இந்த கெஞ்சறதுக்கான அந்த வாய்ப்பு கூட கொடுக்க மாட்டான். கேட்டு மன்னிக்காமல் இருக்கிறது ரெண்டாம் பட்சம், அந்த வாய்ப்பு கூட கிடைக்காது. ஏன்னா கிதாபு இருந்து இங்கேயே நீங்கள் ஏன் மிஸ் பண்ணீங்க? அல்லாஹ்வுடைய வேதம்னு மதிக்கிறீங்க, ஒவ்வொரு வீட்லேயும் வாங்கி வைக்கிறீங்க, அதை காலில் போட்டு மிதிப்பீங்களா? மாட்டீங்க. அது அவ்வளோ புனிதம்னு சொல்கிறீங்க. இன்னொருத்தன் எவனாவது உங்கள் முன்னாடி எரிச்சா உங்களுக்கு கோபம் வருது, ஆனால் அதில் என்ன இருக்குன்னு பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னா எதுக்குடா அத்தனை லைனு நான் பேசணும், எதுக்கு அவ்வளோ மொத்த புக்கு? அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், அவர்களை பேசவும் மாட்டான், அவர்களை பார்க்கவும் மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான். அதனால் தூய்மைப்படுத்துறது பாவங்கள்ல இருந்து பாவங்களை மன்னித்து அல்லாஹ் தூய்மைப்படுத்துவான். சில பேர் அதே நல்ல மனிதர்கள் சில தவறுகள் சின்ன சின்னது செய்வாங்க. முழுசாக நல்லது மட்டுமே நம்மளால் செய்ய முடியுமா? முடியாது. பேலன்ஸ் பண்ணிட்டே இருப்போம். அப்போ அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன பண்ணுவான், அந்த சின்ன பாவங்களை நம்மளை விட்டு தூய்மைப்படுத்துவான். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், தூய்மைப்படுத்தவும் மாட்டேன், மாறாக அவர்களுக்கு துன்புறுத்தும் தண்டனை தான் இருக்கிறது. அவங்களுக்கு என்ன இருக்குது? அஸாப் இருக்குது.